வணக்கம், இது புரோக்கன் ஸ்டோரி. இன்றைக்கும் நான் வந்து ஒரு காந்தியை பற்றிய செய்தி தான் அது. நீங்கள் நினைக்கிற மாதிரி காந்தி வந்து ரொம்ப எனக்கு அவர் படிக்கும்போது எனக்கு அவர் ரொம்ப சீரியஸான ஆளெல்லாம் தெரியல. குறிப்பாக sathiya sothanai நான் படிக்கும்போது அதில் நிறையா ஹியூமர் தான் நிறையா இருக்கும். அதில் அது பேர் தான் சத்திய சோதனைன்னு இருக்கும் ஒழிய நிறையா விஷயங்கள் பயங்கர ரொம்ப ஹியூமராக எழுதியிருப்பார். நான் அதன் மூலமாக என்ன தெரிஞ்சுக்கோன்னா, இப்போ உலக நாடுகளில் கரன்சியில் பார்த்திங்கன்னா அந்த நாட்டுக்காக போராடிய அந்த நாட்டு தேச தலைவர்கள் படங்களை போட்டிருப்பாங்க இல்லையா? நீங்கள் பெரும்பாலான உலக கரன்சிலாம் பார்த்திங்கன்னா அந்த நாட்டு தலைவர்கள் சீரியஸாக இருப்பாங்க. ஆனால் காந்தி இந்திய ரூபாயில் மட்டும் பார்த்திங்கன்னா காந்தி சிரிச்சுக்கிட்டு இருப்பார். அதான் அவருடைய நேச்சர். ரொம்ப ஒரு ஹியூமரான ஒரு மனிதராக தான் நான் அவரை பார்க்குறேன். குறிப்பாக அந்த ச அவருடைய சத்திய சோதனையில் முன்னுரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த புத்தகத்தை விட முன்னுரை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இன்னும் சொல்லப்போனால் காந்தி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் பக்கங்கள் எழுதியவர் காந்தி. அவர் வந்து நீங்கள் வந்து ஒரு அரசியல் தலைவராக தானே பார்க்குறீங்க, அவ்வளோ எழுதியிருக்காரு. ஒரு சாமானிய மனிதன் கடிதம் எழுதுனா கூட அதுக்கு பதில் எழுதணும்னு நினைப்பார். அவர் ஒரு மீட்டிங்கில் பேசினா கூட அதுக்கு பக்கா குறிப்பு வச்சுக்கிட்டு தான் படிக்கணும், அதாவது அதை பேசணும்னு நினைப்பார். அப்படி எழுத்தின் மீது மிகப்பெரிய ஆர்வம் கொண்டவர் காந்தி. அந்த முன்னுரையில் எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னென்னா, அவர் காந்தி சொல்கிறாரு, என்ன நிறைய நண்பர்கள் அவங்க என்னுடைய வாழ்க்கை வரலாறு எழுத சொல்கிறாங்க. எனக்கு வாழ்க்கை வரலாறை பற்றி நான் யோசிக்கிறேன். அது என்ன, அது ஒரு மனிதன் தன் புகழை எழுதுறது தான் வாழ்க்கை வரலாறு. அப்புறம் இந்த தெற்காசியாவில் இது வரைக்கும் யாருமே அப்படி எழுதுனதில்லை, அப்படி எழுதுனா நான் தான் முதல்ல எழுதுறேன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு அவர் என்ன சொல்கிறாரு, என்னுடைய வாழ்க்கை லட்சியம் அதில் எழுதுறாரு. இதை நான் அதாவது இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு முன்னாடி என்ன எழுதுறாருன்னா, இந்த புத்தகத்தில் நான் வந்து உண்மையை தான் எழுத போகிறேன். நான் இதில் உண்மையை தவிர வேறு எதுவுமே இதில் இருக்காது, சத்தியம் மட்டும்தான் இருக்கும் இதில். அந்த உண்மைனா என்னென்ன உண்மைகள் இருக்குன்னு நம்மகிட்டே காந்தி கேட்குறாரு. அப்போ அவர் வந்து மூன்று உண்மைகள் சொல்கிறார். மனதால் உண்மை, செயலால் உண்மை, வார்த்தையால் உண்மை. இந்த மூன்று உண்மைகளை அவர் சொல்கிறார். உலகத்தில் இந்த மூன்று உண்மைகள் இருக்குது. ஒன்று, மனதால் நினைப்பதெல்லாம் நேர்மையாக நினைக்கணும். அப்புறம் வார்த்தையில் உண்மை இருக்கணும். அதுக்கு பிறகு செயலில் உண்மை இருக்கணும். இந்த மூணும் வந்து ரொம்ப இதான் உண்மையினுடைய மொத்த வடிவன்றார். இந்த மூணுலேயும் நான் வந்து நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அதுதான் இந்த புத்தகத்திலும் நான் எழுத போகிறேன். உண்மைகளை தவிர வேறு எதுவும் இருக்காதுன்றாரு. சரி, ஏன் நீங்கள் உண்மையாக இருக்கணும், ஏன் உண்மையை எழுதணும், ஏன் உண்மையை பேசணும் அப்படின்னு வாசகர்களாகிய நீங்கள் கேட்கலாம்னு நினைக்கலாம். நான் கடவுளை பார்ப்பது தான் என் வாழ்க்கை லட்சியன்றார் அவர். என் காந்தியினுடைய வாழ்க்கை லட்சியம் கடவுளை பார்ப்பது. கடவுளை பார்க்கணும். அப்போ கடவுள் யாரை பார்ப்பார்னா உண்மை உள்ள ஒரு மனிதனை தான் பார்ப்பார் அப்படின்னு காந்தி நினைக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனால் காட் is ட்ரூத்துன்றார். அதான் உண்மைதான் கடவுள்ன்றார் காந்தி. அப்போ ஒரு உண்மையானவனை கடவுள் சந்திப்பார்னு நான் நம்புகிறேன், அதனால் நான் உண்மையாக இருக்கிறேன் அப்படின்றாரு. சரிங்க, இதை எழுதும்போதே இப்போ அறுபது வயது உங்களுக்கு, எழுதும்போதே அறுபது வயது, இன்னும் உங்களை காந்தி பார்க்க, அதாவது கடவுள் பார்க்கலையே அப்படின்னு வாசகராக நீங்கள் என்னை கேட்கலாம். அறுபதாகிய வயதாகிய இந்த காந்தியை இன்னும் கடவுள் சந்திப்பதற்கு காரணம், சந்திக்காததற்கு காரணம் இந்த காந்தியின் உண்மையில் ஏதோ குறை இருக்கிறது, அதை நான் சரி பண்ணிக்கிட்டே இருக்கேன். சரியே முழுசாக சரி பண்ணிட்டேன்னா என்னை கடவுள் சந்திப்பார் அப்படின்னு காந்தி சொல்லி கடைசியாக அந்த முன்னுரையில் ஒன்று சொல்கிறாரு. இதில் நான் உண்மையை தான் எழுத போகிறேன்னு சொல்கிறேன் இல்லையா, ஒருவேளை படிக்கின்ற வாசகர்களுக்கு யாருக்காவது ஒரு வரியிலேயோ ஒரு வார்த்தையிலேயோ இவன் பொய்யை எழுதுகிறான் என்று உங்களுக்கு தோன்றிவிட்டால் இந்த புத்தகம் தோல்வியடைந்ததுக்கு சமம் அப்படின்னு அந்த முன்னுரையை முடிப்பார். இந்த இந்த sathiya sothanai வந்து அவர் வந்து நவஜீவன்ற அவருடைய குஜராத்தி புத்த அவருடைய பேப்பரில் தான் அதை எழுதுகிறார். அவர் அவருடைய இதில் எழுதுகிறாரு. அதுவும் அவர் சொந்த மொழியில் தான் எழுதுகிறார், குஜராத்தியில் தான் எழுதுகிறாரு. அதுதான் அவருடைய உதவியாளர் வந்து அதை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்க. அப்படி ஒரு அருமையான நூல், அவசியம் படிங்க. ரொம்ப அற்புதமான விஷயங்கள்லாம் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் உள்ளே படிக்கிறதுக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஒரு இருபது பக்கம் இருபத்தஞ்சி பக்கம் படிச்சுன்னா அந்த லாங்குவேஜ் புரிஞ்சிருச்சுன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் அவசியம் படிங்க. இந்த முன்னுரை மட்டும் இல்லை, எனக்கு இன்னொன்று இன்னொரு முன்னுரை ரொம்ப பிடிக்கும். அது வந்து ஓட்ஸே osho எழுதிய முன்னுரை. ஓட்ஸை வந்து கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட எழுநூறு எழுநூற்றம்பது புத்தகம் இருக்கும் ஓட்ஸை எழுதுனதாக. அது எனக்கு தெரிஞ்சு ஒரு நானூறு புத்தகம் தான் அவர் எழுதுனதில்லை, அவருடைய உரை உரையை வந்து புத்தகமாக போட்டிருக்காங்க. அது எல்லாத்துக்குமே அவரெல்லாம் முன்னுரை எழுதுனது கிடையாது. ஆனால் osho ஒரு புத்தகத்துக்கு முன்னுரை எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தின் பேர் மிர்தாத்தின் புத்தகம். அந்த மிர்தாத்தின் புத்தகத்துக்கு வந்து அது மிகைல் நபின்ற ஒரு லெபனான் ரைட்டர் எழுதுனது. அவர் கலீல் ஜிப்ரானுடைய நெருங்கிய நண்பர். கலீல் ஜிப்ரானுடைய வாழ்க்கை வரலாறையே மிகைல் நபி தான் எழுதியிருப்பார். அந்த மிர்தாத்தின் புத்தகத்துக்கு osho முன்னுரை எழுதும்போது அதில் என்ன சொல்லியிருப்பார்னா, உலகத்தின் மிகச்சிறந்த புத்தகத்தில் இதில் ஒன்று, உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களும் அவங்க வீட்டில் இருக்க வேண்டிய புத்தகம் இது. இந்த ராஸ்கல் இந்த புத்தகத்தை எழுதலைன்னா இந்த osho எழுதியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அற்புதமான ஒரு முன்னுரையை இந்த மிர்தாத்தின் புத்தகத்துக்கு எழுதியிருப்பார். மிர்தாத்தின் புத்தகம் மிகச்சிறப்பான புத்தகம், நீங்கள் அவசியம் படிக்க வேண்டிய புத்தகம். இன்னும் சொல்லப்போனால் அதில் ஒரு வாசகம் இருக்கும். அந்த மிர்தாத் சொல்லுவான், மிர்தாத்துக்கிட்ட கேட்பான் ஒருத்தர் பெரிய சாமியார், நீ யாருன்னு கேட்பார். அப்போ மிர்தாத் சொல்லுவார், நான் கடவுளுடன் இருக்கும்போது மனிதன், மனிதனுடன் இருக்கும்போது கடவுள்னுவார். இந்த வாசகம்லாம் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஸ்டன்னிங்கை ஏற்படுத்திய வாசகம்.
முடிஞ்ச அவசியம் படிங்க. சந்திப்போம். நன்றி, வணக்கம்.